ஹலோ யூவர்ஸ், வணக்கம். எஸ்எம்எஸ் அகாடமிலேருந்து சண்முகம். இன்றைக்கி வந்து என்ன டாபிக் அப்படின்னா, ஒரு ட்ரேடர்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, ஸோ அவங்க என்ன பொசிஷன் எடுக்கிறாங்க, ஒரு ரியலாக மார்க்கெட்டில் என்ன நடக்குது, ஸோ எதனால் அவங்க ட்ரேடர் வந்து ஃபெயிலியர் ஆகிறாங்க அப்படிங்கிறத நான் லைவாக இங்கே லோக்கலில் நான் அனலைஸ் பண்ணும்போது கண்டுபிடிச்சேன். ஸோ அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, ஸோ அவங்க ப்ரைஸ் ஆக்ஷன் வச்சு எப்படி ட்ரேட் பண்ணுறாங்க, எதனால் அந்த சிஸ்டம் வந்து ஃபெயிலியராக இருக்குது. ஸோ நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ டூ டேஸாக மார்க்கெட் வந்து பேரிஷ் வியூவில் இருந்துச்சு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் சைடு போகும்னு சொல்லி புட் ஆப்ஷன்ஸ் தான் எடுக்கிறாங்க. எதனால் அப்படின்னா அவங்க வந்து ஒரு கீழே தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட மைண்ட் செட்டு, அவங்களோட ரியாலிட்டி எல்லாம் பார்க்கையில் அவங்க வந்து ஒரு மார்க்கெட்டை வந்து ஒரு தவறான கணிப்பில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் நேராக பார்க்கும்போது ஒரு ட்ரேடர்ஸோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஸோ அதில் வந்து சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பொதுவாக வந்து ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் வச்சு ட்ரேட் பண்ணுறவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மார்க்கெட்டில் எப்போல்லாம் கேண்டில் பிரேக் ஆகுதோ ஸோ அதில் வந்து லாங் போகிறாங்க. எப்போல்லாம் கேண்டில் வந்து கீழே பிரேக் ஆகுதோ அதில் வந்து ஷார்ட் போகிறாங்க. ஸோ இது வந்து மார்க்கெட்டோட நேச்சர், ட்ரேடர்ஸோட நேச்சர். அவங்க வந்து ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் வச்சு பண்ணும்போது அவங்களோட சிஸ்டம் வந்து கரெக்டுன்னு சொல்லி அவங்களே டிசைட் பண்ணிக்கிறாங்க. But as a profile trader நம்ம ஒரு மார்க்கெட் ப்ரொஃபைலை வச்சு ட்ரேட் பண்ணும்போது நம்ம எந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு சிக்னல் கிடைக்கிது, மார்க்கெட் எங்கேருந்து போகும். இப்போ ஒரு நியூ டைரக்ஷன் போகும்போது ஒரு இடத்துக்கிட்ட நமக்கு வந்து பெல் கர்வ் டெவலப் ஆகுது. ஒரு மைனஸ் ஒரு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலே நம்ம யாருமே பார்க்கல. இப்போ ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவல்ஸ் எதுவுமே தெரியாது. இப்போ நம்ம மார்க்கெட் ப்ரொஃபைல் டூவில் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவல் வருது, இங்கேருந்து ப்ரைஸ் என்ன ஆகுது, ஒரு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் போய் டெஸ்ட் பண்ணுது. எகெயின் வந்து என்ன ஆகுது, ப்ரைஸ் வந்து அனதர் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் வந்து திருப்பி டெஸ்ட் பண்ணுது. இது எதுக்கு எதுக்காக இந்த மார்க்கெட் அப் டவுன் மூவ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா, அது வந்து இந்த ஒரு ஏரியாவில் ஒரு பெல் கர்வ் டெவலப் பண்ணுற ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, ஒரு ஆக்ஷன் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆனால் திருப்பி என்ன ஆகுது, திருப்பி மேலே போகுது. ஸோ எக்ஸாக்டாக ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் டச் பண்ணிவிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஆகுது. ஸோ இந்த ஒரு ஆக்ஷன் ப்ராசஸ் நமக்கு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க ட்ரேடர்ஸ் வந்து ஒரு கேண்டிலில் கீழே பிரேக் பண்ணோன்னே ஒரு ஷார்ட் போகிறாங்க. ஸோ இந்த இன்ஸ்டியூஷனோட ரோல் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் லெவலில் தான் அவங்களோட ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்டப் பண்ணுவாங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஒரு மைனஸ் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் அவங்க லாங் போகிறதுக்கான ஒரு வேலைகளில் தொடங்குவாங்க. ஒரு ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் அவங்க ஷார்ட் போகிறதுக்கான வேலைகளை தொடங்குவாங்க. ஸோ இதுதான் நிஃப்டி. நிஃப்டி வந்து கீழே போகும் அப்படிங்கிற எல்லாரோட மைண்ட் செட்டையும் மாற்றி அவங்க என்ன பண்ணுறாங்க, மேலே கொண்டு போகிறாங்க. ஸோ இது என்னென்னா ஒரு பெல் கர்வ் டெவலப் பண்ணணும், இந்த கிளாக் டெவலப் பண்ணணும், இந்த பெல் கர்வ் இந்த ஏரியாவில் டெவலப் ஆயிடுச்சா என்னென்னு பார்க்கணும். ஸோ ஃபைனலாக டெவலப் ஆனதுக்கப்புறம் நியூ டைரெக்ஷன் போகும். ஸோ பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா சேம் தான். பேங்க் நிஃப்டி ஒரு டைரெக்ஷன் போகுது, மேலே ப்ரைஸ் இப்போ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் டெஸ்ட் பண்ணுது, கீழே டெஸ்ட் பண்ணுது, திருப்பி எகெயின் கீழே இருந்து மேலே போகுது, மேலே இருந்து எகெயின் கீழே வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெல் கர்வ் டெவலப் பண்ணுற சிஸ்டத்தில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா கேண்டில் பிரேக் ஆகுது, கீழே தான் போகுது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ட்ரேடர்ஸோட மைண்ட் செட் வந்து ஒரு புட் ஆப்ஷன்ஸ் தான் எடுக்கிறாங்க. மைனஸ் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் ப்ரைஸ் டெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு புட் ஆப்ஷன்ஸ் தான் எடுக்கிறாங்க. ஆனால் அது வந்து அங்கேருந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் போகுங்கிற மைண்ட் செட் யாருக்குமே கிடையாது. ஸோ யாருமே வந்து ஒரு கால் ஆப்ஷன்ஸே எடுக்கலை. ஸோ இதுதான் வந்து மார்க்கெட்டில் ஒரு ட்ரேடரோட மைண்ட் செட் இருக்குது, அவங்க எந்த மாதிரி ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ட்ரெண்டோட எகென்ஸ்ட்டு தான் எல்லாருமே நைன்டி எயிட் பர்சன்ட் ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து அவங்களுக்கு ஒரு சிஸ்டம் சிஸ்டம் வைஸாக தெரிய மாட்டேங்குது, ஒரு ஆக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ ரியலாக நான் ட்ரேடை பார்த்ததுனால அவங்க வந்து என்னென்னா எல் எப்போதுமே ஒரு கேண்டில் பிரேக் பண்ணால் என்ன பண்ணுறாங்க, புட் ஆப்ஷன்ஸ் தான் எடுக்கிறாங்க. ஸோ அது அவங்களுக்கு தெரியல. அந்த இடத்துல தான் இன்ஸ்டியூஷன் வந்து ஒரு லாங் போகிறதுக்கான வேலைகள் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் எல்லாருமே பை பண்ணுறாங்க, கேண்டில் ஹையில் பிரேக் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல தான் ஒரு ஷார்ட் பொசிஷனை க்ரியேட் பண்ணுறாங்க இன்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ ஒரு கரெக்டான மெத்தடை ஃபாலோ பண்ணி ட்ரேடர்ஸ் எல்லாம் ஒரு கரெக்டான மெத்தடை ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுறது வந்து ட்ரெண்டுக்கு எகென்ஸ்டாக ட்ரேட் பண்ணுறீங்க. ஸோ இதுதான் மார்க்கெட்டில் நடக்குது. ஸோ கவனமாக ட்ரேட் பண்ணுங்கள். என்ன சிஸ்டமோ அந்த சிஸ்டத்தில் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி பண்ணுங்கள். So thank you all, thank you for supporting my channel.